யாரு?
ஏங்க இங்க மஞ்சுன்னு அவங்க அப்பா கூட பேரு ராஜாராம் இருக்காங்களா?
இல்லையே, நாங்க இங்க குடி வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடி இங்க யார் இருந்தாங்கன்னு தெரியல சார்.
ஓ, அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு? Oh sorry. Good morning sir. என்ன நினைவு இருக்கா?
விஜய், உன்னை மறக்க முடியுமா? நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் சார். இல்ல, மஞ்சு அவங்க அப்பா ராஜாராம் தேடி போன காணோம். இல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு.
உனக்கு விஷயமே தெரியாதா? ராஜாராம் செத்து போய் மூணு நாலு வருஷம் இருக்கும். மஞ்சு எங்கேயோ பெங்களூர்ல இருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு சரியா தெரியாது. என்ன அப்படி பாக்குற? நீ படிக்கும் போது கையில கத்தி கபடா வச்சுக்கிட்டு உனக்கும் கரடிக்கும் கடுமையான யுத்தம் நடக்கும். இப்ப காலேஜ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சுப்பா. பாச்சாங்கிற பாஸ்கருக்கும் பல்லிங்கிற பலராமனுக்கும் கையில பாம்பு வச்சுக்கிட்டு கடுமையான போர் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட நான் போலீஸுக்கு போன் பண்ண தான் போய்கிட்டு இருக்கேன். It's a never ending story, never ending story.
Manju, driver stop! Manju, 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 driver நிறுத்துங்க, நிறுத்துங்க, ஸ்டாப்! மஞ்சு, ஸ்டாப்! கண்டக்டர், தள்ளுங்க சார், தள்ளுங்க சார், ப்ளீஸ், தள்ளுங்க, தள்ளுங்க, ப்ளீஸ், தள்ளுங்க sir, please. Conductor stop, stop, தள்ளுங்க, தள்ளுங்க சார், டிரைவர் நிறுத்துங்க, தள்ளுங்க, ப்ளீஸ், டிரைவர் ஸ்டாப். Manju, Manju, Manju.
மஞ்சு, நான் உன் நான் உன்னை எங்கெல்லாமோ எங்கெல்லாமோ தேடி.
நானும் உனக்காக எவ்வளவு நாளா.
மஞ்சு, நான் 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 உன்கிட்ட நிறைய பேசணும். நான்
மஞ்சு, எப்படிமா இருக்க? நல்லா மளமளன்னு தான் இருக்க. ஆமா, கேப்டன் ரஞ்சித் எப்படி இருக்காரு? உனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு மாசம் ஆகுதே. ஏதாவது வயித்துல வளர்க்கறியா இல்லையா? டயத்தை வேஸ்ட் பண்ணாம சீக்கிரம் போய் ட்ரை பண்ணு. நான் வர்றேன். Bye bye.
மஞ்சு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மிஸ்ஸஸ் ரஞ்சித், இன்னொருத்தரோட மனைவியானா உனக்கா எப்படி காத்திருக்கேன், உன்னோட வாழ போறேன்னு சொன்னேனே, குழப்பமா இருக்கா? நீ ஜெயிலுக்கு போன கொஞ்ச நாள்ல எங்க அப்பாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு எங்க அப்பாவோட மரணம் பெரிய அதிர்ச்சியா இருந்தது. எனக்கு பாதுகாப்பு கொடுக்க யாருமே இல்லை. நான் போன ஒவ்வொரு இடத்தையும் கண்டுபிடிச்சு என்ன கொதற நினைச்சான் அந்த கேஆர்டி. நானும் எப்படி எப்படியோ பேரை மாத்தி ஊரை மாத்தி என்னை காப்பாத்தி வந்தேன். பல பெரிய கம்பெனிஸ்ல வேலை தேடினேன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கம்பெனி தான் ரஞ்சித் ஃபினான்ஸ் லிமிடெட். ஒரு நாளைக்கு நான் அந்த கம்பெனியில இன்டர்வியூக்காக காத்துட்டு இருந்தேன். அப்ப என்ன நடந்தது தெரியுமா விஜய்? நாலஞ்சு ஆளுங்க அந்த கம்பெனியை கொள்ளை அடிக்க வந்தாங்க. அன்னைக்குதான் அந்த கம்பெனியோட முதலாளி கேப்டன் ரஞ்சித்தை நான் முத முதலா பார்த்தேன். அங்க எனக்கு ஒரு வேலை கிடைச்சது. ரஞ்சித் ஃபினான்ஸ் லிமிடெட் கம்பெனிக்கும் இன்னும் பல கம்பெனிகளுக்கு முதலாளி தான் கேப்டன் ரஞ்சித்ங்கிறதும், நாலஞ்சு வருஷமா மிலிட்ரியில இருந்து காயம் பட்டதுனால திரும்பி வந்து பல தொழில்கள் ஆரம்பிச்சேன். ரொம்ப வெற்றிகரமா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அன்னைக்கு அவரோட தைரியம் எனக்கு கவர்ந்துச்சு. அந்த கம்பெனியில நான் வேலை பார்த்துட்டேன். அமைதியா நாட்களை எண்ணிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல ஒரு நாள் கேஆர்டி என்னை பார்த்துட்டான்.
கேஆர்டி ஒரு சாடிஸ்ட். எனக்கு கெடுக்கிறதும் அதன் மூலமா உன்னை பழி வாங்குறதா அவன் லட்சியம். அன்னைக்கு நான் தப்பிச்சிட்டேன். என் தைரியமும் என் உறுதியும் போய் பயமும் பதட்டமும் வந்துருச்சு. ஓடி ஓடி நானும் களைச்சிட்டேன். அதுக்கு மேல தெம்பும் இல்லை. இனிமே என்ன ஒரு கணம் கூட பாதுகாத்துக் கொள்ள முடியாதுங்கிற நேரத்துல திரும்ப அந்த கேஆர்டி என்னை பார்த்துட்டான்.
மஞ்சு, மஞ்சு, மஞ்சு!
பாதுகாப்புக்காக அப்ப கடிச்ச கதவை நான் தட்டினேன். திறந்தவர் கேப்டன் ரஞ்சித். நீங்க
மஞ்சு, இந்த நேரத்துல இங்க நீ? கம்மி கம்மி.
கதவடைப்பு ஸ்ட்ரைக்ல பஸ் டாக்ஸி எதுவும் கிடைக்காம தனியா மாட்டிக்கிட்டேன். வழியில சில காலி பசங்க துரத்தினாங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் மஞ்சு, ஏதோ நாலு காலி பசங்க துரத்துனதுக்கே இப்படி பயப்படுறீங்க. என்ன பாரு, ராணுவத்துல நூத்துக்கணக்கான எதிரிங்க துப்பாக்கியால சுடும் போதே சும்மா போல்டா முன்னேற. ரெண்டு மூணு புல்லட் உடம்புல பட்டும் இன்னும் போராட நினைக்கிறேன். இதை விட பத்திரமான இடம் உனக்கு எங்கேயும் கிடைக்காது. Come on, cheer up. நல்ல நிம்மதியா ரெஸ்ட் எடுத்துக்க. ஓகே மஞ்சு, நம்ம கம்பெனில உனக்கு வேலை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் கொடுக்கிற சம்பளம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடும் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மஞ்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன பிடிச்சிருக்கா?
மிஸ்டர் ரஞ்சித்.
மஞ்சு, ஆபீஸ்ல பல தடவை உன் திறமையை மட்டும் பார்த்து வியந்திருக்கேன். இப்போ உன் அழகையும் அமைதியையும் பார்த்து நேசிக்கிறேன். வாழ்வையும் சாவையும் பக்கத்துல பக்கத்துல பார்த்த சோல்ஜர் தான். நாளைக்கு நீ எதையும் தள்ளி போடாம என் மனசுல இருக்கிறத படபடன்னு சொல்லிடுவேன். நீ அந்த மாதிரி சொல்லணும்னு தேவையில்லை. நல்லா யோசிச்சு நாளைக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லு. Okay, good night.
ஏற்கனவே அவர் மேல உள்ள மதிப்பு, அவரோட துணிவு காரணமா நான் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதினேன். மதிப்புக்குரிய ரஞ்சித் அவர்களுக்கு ஒரே வரியில் பதில் சொல்ல வேண்டிய நான் ஒரு கதையை சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறேன். எனக்காக, என் மானத்துக்காக பல வருஷங்கள் ஜெயில கஷ்டப்படுற விஜய்க்கு கரப்படாம என்னை அர்ப்பணிக்கத்தான் காத்துட்டு இருக்கேன். இதை விட வேற என்ன பரிசை வெளியே வர அவருக்கு என்னால் தர முடியும்? அதை கூட தர விடாம என்னை கெடுக்க அலையறான் கரடி. நானும் ஊர் மாத்தி பேர் மாத்தி வேலையும் மாத்தி தப்பிச்சு வந்தேன். இன்னி வர இனிமே ஓடி ஒளிய எனக்கு தெம்பும் இல்லை, தைரியமும் இல்லை. என்னை இனிமே ஒரு நாள் கூட பாதுகாத்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கையும் போயிடுச்சு மிஸ்டர் ரஞ்சித். அதனால தான் எந்த ஒரு பொண்ணை எடுக்காத முடிவை நான் எடுத்திருக்கேன். எந்த ஒரு ஆணும் செய்ய நினைக்காத உதவியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஏன்னா இந்த நாட்டோட மானத்தை காப்பாத்த உங்க உயிரையே பணையம் வைக்க தயங்காத உங்களால தான் நீங்க விரும்புற பெண்ணோட மானத்தை காப்பாத்த இதையும் செய்வீங்கன்னு நம்புறேன். உங்களோட திருமணம் என்கிற போலி நாடகமோ மனைவி என்கிறதுக்காக ஒரு போலி கயிறும் என் கழுத்துல இருந்தா என் விஜய் வர வரைக்கும் நான் நிச்சயமா பாதுகாப்பா இருப்பேன். யாரும் என்ன நெருங்கவும் முடியாது. இப்படி ஒரு பொய் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை, எனக்கு எனக்கு வேற வழி இல்லை. இதுக்கு நீங்க சம்மதிக்கலைன்னா நினைக்கவே பயமா இருக்கு. சம்மதிச்சீங்கன்னா உங்களோட ஒரு வரி பதிலதான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு. மஞ்சு.
நான் லெட்டர்ல எழுதின மாதிரி நீங்க இந்த போலி கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்கன்னா உங்க ஒரு வரி பதில்ல தான் என் வாழ்க்கை அடங்கியிருக்கு.
மஞ்சு, எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
எங்களோட போலி கல்யாணம் ஆடம்பரம் இல்லாம ஆனா எல்லாருக்கும் தெரியற மாதிரி நடந்துச்சு. நடந்தது வெறும் சடங்கு. ஆனா நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமைன்னு நான் அவரை இறக்கி போனேன். அங்கதான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
ஒரு ஆணா இருந்தா நன்றியை தன் வார்த்தையால சொல்லலாம். அதுவே அழகான பெண்ணா இருந்தா தனியா அனுபவிக்க சொல்லலாம். இதை பாரு மஞ்சு, நம்ம ரெண்டு பேருக்குமே இது புது அனுபவம். இதுல வெற்றி அடைஞ்சிட்டு நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லிக்கலாமே. என்ன அப்படி பாக்குற? காமான் மஞ்சு, பாலும் பழமும் பழைய டைப், ஸ்காட்சும் சோடாவும் புது ஸ்டைல். வா, பெட்ரூம் அங்கதான் இருக்கு. நம்ம லக்க ட்ரை பண்ணுவோமா?
I will kill you. நீ ஒரு மனுஷனா? மிருகம்.
நில்லு மஞ்சு.
உன்னால இப்படி ஏமாத்தி கெடுக்கப்படுறதை காட்டிலும் அந்த வெறி பிடிச்ச கூட்டத்தோட போராடி செத்துருக்கலாம். ஒரு அடி எடுத்து வச்ச உன்னை கொன்னுடுவேன், இல்ல என்ன நானே குத்திக்குவேன்.
மஞ்சு, மஞ்சு, நீ இந்த இடத்துல நான் உன் கூட வரேன். Manju, Manju, listen to me, listen to me. Manju.
நான் கதவு கடியில வச்சிருந்த லெட்டர் விரிப்பு கடியில சிக்கிடுச்சு. அதை ரஞ்சித் பார்க்கவும் இல்லை, படிக்கவும் இல்லை. அதை படிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு நான் நினைச்சேன். இந்த லெட்டர் நீங்க பார்க்கவே இல்லையா?
இல்ல மஞ்சு.
இத இத நீங்க படிக்கவே இல்லையா?
என்ன லெட்டர், என்ன விஷயம், எனக்கு ஒண்ணுமே புரியல மஞ்சு. ஏய் ஏய் மஞ்சு, உனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருந்தா ரெண்டு லாரி நிறைய போலீஸை இருபத்தி நாலு மணி நேரம் உன் வீட்டு வாசல போட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் காப்பாத்திருப்பேன். முந்தின நாள் நீ என்ன விரும்புறியான்னு கேட்டதோட தொடர்ச்சியா மறுநாள் கல்யாணத்தை போச்சுக்கலாம் நான் கேட்டேன். நான் அந்த லெட்டர் படிச்சிருந்தேன். இப்படி ஒரு முட்டாள்தனமான நாடகத்துக்கு நான் எப்பவுமே சம்மதிச்சிருக்க மாட்டேனே. என்னோட காதல் நிஜமானது. நீ என்ன வேணும்னு ஏமாத்தல, நானும் உன்னை வேணும்னு ஏமாத்தல. மீதி நம்ம ரெண்டு பேரையும் ஏமாத்திச்சு. ஓகே, என்ன விரும்பாத ஒரு பொண்ணோட விரல் நகத்தை கூட நான் தொட மாட்டேன். அதே மாதிரி நான் விரும்பின ஒரு பொண்ணோட விருப்பப்படி வாழ்க்கை அமைச்சு தரவும் நான் தயங்க மாட்டேன். உன்னுடைய காதலன் திரும்பி வர வரைக்கும் நீ இங்க பாதுகாப்பா இருக்கலாம். என்னைக்கு உன் விஜய் இங்க வரானோ அன்னைக்கு உன்னோட அவனை முறைப்படி சேர்த்து வைக்கிறேன்.
என்னைக்கு உன் விஜய் திரும்பி வரானோ அன்னைக்கு உன்னோட அவனை முறைப்படி சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீ வந்த விஷயத்த நான் அவர்கிட்ட போய் சொல்லணும். அப்புறம் நமக்குன்னு நம்ம வாழ்க்கை அமைக்க வேண்டியதுதான். விஜய், அவர் வெளியூர் போயிருக்காரு. அவர் திரும்பி வந்த உடனே அவரை பார்த்து ஒரு நல்ல முடிவோட உன்னை வந்து சந்திக்கிறேன்.